بسم الله الرحمن الرحيم. نحمده نصلي على رسوله الكريم. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: رضي الله عنهم ورضوا عنه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்கள் நடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றனவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய ஒரு மாபெரும் ஒரு கிருபையால் ரமலானுடைய மாதத்தை அடைந்துவிட்டு அதனுடைய இறுதி கட்டத்திலே நாம் இருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ரமலான் மாதம் முழுவதுமாக இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்த தியாக செம்மல் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் பார்த்து வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதன் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு சஹாபியை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபியை பற்றி ஒரு வாக்கியம் சொன்னார்கள். சைஃபும் மின் சுயூஃபில்லா, அல்லாஹுடைய போர் வாள்களிலிருந்து ஒரு போர் வாள் என்பதாக இந்த சஹாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புனைப்பெயர், ஒரு பட்டை பெயர் சூட்டி அழைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சஹாபி தான் ஹஸ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்வுடைய போர் வாளாக, அல்லாஹ்வுடைய போர் வாளாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது ஒரு போரில் சென்று அந்த போரில் ஹாலித் இருக்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சாலே எதிரி படையினர், ஆப்போசிட்ட உள்ள அந்த படையினர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா பயந்து நடுநடுங்கி போவாங்க. ஏன்னு சொன்னால் ஹாலிது படைக்குள்ள இருந்தாலே அந்த படை கண்டிப்பாக வெற்றி தான். ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு படையில இருந்தாலே அந்த படைக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைத்துவிடும், நாம் தோத்து போயிடும் என்பதாக எதிரி படையை நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வீரம் மிகுந்த ஒரு சஹாபி தான் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாலிதுடைய தந்தை வலீத், இவர் ஒரு காஃபிர்.
இவர் ஒரு சாதாரண ஒரு காஃபிர் மட்டும் இல்லாமல் மக்கா காஃபிர்களுக்கெல்லாம் தலைவர், மக்காவுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இவர் விளங்கினார். இவருடைய ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தாயாருடைய பெயர் லுபாபா. லுபாபா அவருடைய தாயாருடைய பெயர். ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை வலீத் அவர்கள் மக்காவில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இவர் இல்லாம எந்த ஒரு கூட்டமும் கூடவே கூடாது. வலீத் இல்லாம எந்த ஒரு சபையிலும் யாருமே வரமாட்டாங்க. எந்த ஒரு சபையும் ஏதாவது ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஏதாவது ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் வலீத் இருந்தால் மட்டும்தான் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும். வலீத் இல்லாவிட்டால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவருடைய பதவியில ஹாலித் ரலியல்லாஹுடைய தந்தையார் வலீத் இருந்தார்கள். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்லாமல் இது மட்டும்தான் பொறுப்பா என்பதாக பார்த்தால் இல்லை. இதை விட ஒரு படி மேலாக ஹாலிதுடைய வீட்டில எப்பொழுதுமே சாப்பாடு சமைத்துக் கொள்ளப்பட்டே இருக்கும், சமைத்துக் கொண்டே இருப்பாங்க. யார் வேண்டுமென்றாலும் வந்து சாப்பிடலாம் போலாம். 24 மணி நேரமும் அவருடைய வீட்டில சாப்பாடு சமைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு புறம் விருந்து உபசரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு செல்வ சீமாட்டியாக, ஒரு வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தார்கள் ஹாலித் ரலியல்லாஹுடைய தந்தையார் வலீத். இது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு படி மேலே போய் மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிமார்கள் அவர்களுக்கெல்லாம் தண்ணீர் புகட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை வலீத் ஏற்றுக்கொண்டார்கள். வலீத் அவர்கள்தான் மக்காவுக்கு வரக்கூடிய அனைத்து ஹாஜிகளுக்கும் தண்ணீர் புகட்டுவார்கள். நீர் புகட்டக்கூடிய ஒரு பொறுப்பை வலீத் அவர்கள் தான் ஏற்றுக்கொண்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு படி மேல போய் அவருடைய சிறப்பை பற்றி பாருங்கள். ஹாலித் ரலியல்லாஹுடைய தந்தையாருடைய சிறப்பை பாருங்க. அவருடைய வலீத் அவர்கள் மக்காவிற்கு அவர்கள் ஒரு ஆடை ஒரு வருடம் அவர்தான் முழுமையாக அந்த போர்வை போத்துவாங்க. காபாவுக்கு ஒரு வருடம் வலீத் அவருடைய முழு செலவில் காபாவுக்கு போர்வை போர்த்துவார்கள். இன்னொரு வருடம் அந்த மக்காவில் உள்ள அனைத்து மக்களுடைய செலவுல எல்லா மக்கள்கிட்டையுமே காசு கலெக்ட் பண்ணி அதுல வரக்கூடிய பணங்கள் மூலமாக மக்காவுக்கு போர்வை போத்துவார்கள். இது ஒரு வருடம். இன்னொரு வருடம், ஒவ்வொரு வருடம் மாறி மாறி ஒரு வருடம் வலீத் அவர்கள் மட்டும்தான் அவருடைய சொந்த செலவுல காபாவுக்கு திரை போடுவாங்க. அது இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நபர் தான் வலீத். அவருக்கு மொத்தம் 10 குழந்தைங்க, 10 ஆண் மகன்கள். வலீத் அவர்கள் தெருவில் நடந்து போகும்போது பின்னாடி ஒரு படை பட்டாளமே பின்னாடி வரும். அவங்களுடைய 10 மகன்களுமே அவர்களுக்கு மிகவும் ஒரு உறுதுணையாக, மிகவும் ஒரு பலசாலியாக பின்னாடி 10 மகன்களுமே வருவாங்க. அதுல ஒரு மகன் தான் ஹஸ்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசியில தான் இஸ்லாம் ஏற்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போய் 7 வருடம் கழித்த பிறகுதான் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். பத்ருடைய போர்க்களத்துல தான் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிய வயது தான், ரொம்ப சிறிய வயதாக தான் இருந்தார்கள். அதனால போர்ல கலந்து கொள்ளல. ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதன் முதல்ல கலந்து கொண்ட போர் என்ன அப்படின்னு சொன்னா உஹதுடைய போர். ஆனா அந்த போர்ல அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிருள்ள படைகள்ல இருந்தாங்க. முஸ்லிமாகல முஸ்லிம்களுக்கு எதிருள்ள படைகள்ல இருந்தாங்க. அந்த படை உஹதுடைய போர்க்களத்துல ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்த படையில அவர்கள் மூலமாக முஸ்லிம்களுக்கு அதிகமான சேதம் உண்டாச்சு. ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக முஸ்லிம்களுக்கு அதிகமான சேதங்கள் உண்டாச்சு. முஸ்லிம்கள் ஏராளமான பேர் ஷஹீதானாங்க ஹாலித் அவர்கள் மூலமாக. ஆக இப்படிப்பட்ட ஒரு வீரமிக்க ஒரு சஹாபி தான் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய இந்த இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஹிஜ்ரி 6ல ஹாலித் ரலியல்லாஹுடைய சகோதரர் ஒருத்தர் வந்து சகோதரர் வந்து இஸ்லாத்தை ஏற்கிறாரு. ஹிஜ்ரி 6ல ஹாலிதுடைய சகோதரர் இஸ்லாத் தழுவுகின்றாரு. அப்ப ரசூல்லாட்ட வர்றாங்க. அந்த சகோதரர் ரசூல்லாட்ட வர்றாங்க. வந்து இஸ்லாத்தை ஏற்ற பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க அந்த சகோதரர்கிட்ட, உம்முடைய சகோதரர் ஹாலிது அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கலையா, அவங்க ஏன் இஸ்லாத்தை ஏற்க மாட்டேங்கிறாங்க, அவங்க நிலைமை என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த சகோதரர் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக ஹாலித் இஸ்லாத்தை தழுவுவார், அல்லாஹ்வுடைய நாட்ட அடிப்படையில ஹாலித் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக ரசூலுல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றாங்க, ஹாலிதை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வீரமிக்க சஹாபிகளுக்கு ஏன் இன்னும் இஸ்லாத்தை பற்றி புரிதல் இல்லை என்பதாக சொல்லி காட்டினாங்க. ஏன் இன்னும் அவர்கள் இஸ்லாத்தை பற்றியும் இந்த இஸ்லாமிய புனித மார்க்கத்தை பற்றியும் இன்னும் புரியாம இருக்கிறாங்க, எது நல்ல வழி எது கெட்ட வழி என்று இன்னும் புரியாமலே இருக்கிறாங்களே அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இந்த விஷயத்த அந்த சகோதரர் ஹாலித் ரலியல்லாஹு சகோதரர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஹாலித் சொல்ல வர்றாங்க. சொல்ல வரும்போது ஹாலித் ரலியல்லாஹு அவர்கள் ஊர்ல இல்ல, போருக்கு போயிட்டாங்க. அப்போ ஒரு கடிதம் எழுதுறாங்க, இது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களை பத்தி இது மாதிரி சொன்னாங்க, என்ன நடந்துச்சோ அதை அப்படியே கடிதத்துல எழுதுறாரு சகோதரர். எழுதி அனுப்புறாங்க. கடிதம் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு போகுது. போய் வந்து படிக்கிறாங்க. வந்து படிச்சுட்டு மறுபடியும் மதீனாவுக்கு வர்றாங்க. மறுபடியும் வந்து மக்காவுக்கு வந்துட்டாங்க. மக்காவுக்கு வந்த பிறகு அவர்கள் இஸ்லாத்தை ஏறக்கூடிய ஒரு விஷயம் மனசு மாறுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கல்புல இஸ்லாத்தோட ஏற்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கல்வை மாத்திட்டா என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணம் செஞ்சு வராங்க. ரசூலுல்லாஹை பார்ப்பதற்காக வேண்டி, ரசூலுல்லாஹ்வுடைய கரம் பிடித்து இஸ்லாம் தழுவதற்காக வேண்டி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வர்றாங்க. வரக்கூடிய சமயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில இருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் சுத்தி அமர்ந்து இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்காவிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்க வராரு. மக்காவில ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வம் வாய்ந்த, ஒரு கண்ணியம் வாய்ந்த, ஒரு போர்க்களத்துல மிகவும் ஒரு வீரம் சாகசம் உடைய ஒரு நபர் இஸ்லாத்தை தழுவ வருகிறார் என்பதாக அங்குள்ள சஹாபாக்கள் சொல்லியிருக்காங்க. உடனே ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறாங்க. வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் ஹாலித் ரலியல்லாஹுடைய இஸ்லாம் ஏற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சஹாபியாக திகழ்ந்தார்கள். இதுக்கு அடுத்ததான் ரசூலுல்லாஹி சொல்லி காட்டினாங்க, ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது ஒரு போர்ல போனாங்க அப்படின்னு சொன்னா அந்த போர் கண்டிப்பாக வெற்றி, அந்த போர்ல தோல்வியே கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு இன்னொரு வாசகத்தை சொல்கிறார்கள். ஹாலித் இப்னு வலீத் சைஃபும் மின் சுயூஃபில்லாஹ். ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய போர் வாள்களிலிருந்து ஒரு போர் வாள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. இவர்கள் போர் செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு இவர்கள் போருடைய தந்திரம் உடையவர்கள் சொன்னால், இரண்டு கையில இரண்டு வாள்களை வைத்துக் கொண்டு எதிரி படையினரிடம் இரண்டு நபர்கள் வருவார்கள். அந்த இரண்டு நபர்களிடத்துல தன்னுடைய இரண்டு கைகளால் அவர்கள் இருவருடைய அந்த சாகசங்களை, இருவருடைய அந்த போர் செய்யக்கூடிய அந்த முறைகளை இவர் தடுத்து அவர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு போர்க்களம் உடைய ஒரு சஹாபி தான் ஹஜ்ரத் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வீரமான சஹாபி தான் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு பிறகு முதல் முதல்ல கலந்து கொண்ட போர் முஅத்தா போர். முஅத்தா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு போர் தான் இவங்க கலந்து கொண்டாங்க. இந்த போர்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, டைரக்டா முதல் படை தளபதியாக ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகல. முதல்ல ஒரு படை தளபதி யார் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஆகுறாங்க. இரண்டாவதாக அவர்கள் கொல்லப்பட்டு அவர்கள் ஷஹீதாகிட்டாங்க. அவங்களுடைய கையில் இருந்த கொடிய இரண்டாவதாக ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வருது கொடி, இஸ்லாத்துடைய கொடி ஜெயித் வருது. அவர்களும் கொல்லப்பட்டு ஷஹீதாகிறார்கள். மூன்றாவது நபராக ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட வருது கொடி, இஸ்லாத்துடைய கொடி அவங்க கிட்ட வருது. அவர்களும் கொல்லப்பட்டு ஷஹீதாகிறார்கள். கடைசியில கொடியை யார் ஏந்தி படைத்தளபதியாக என்று போராடுவது என்பதற்காக வேண்டி ஒரு முடிவு செய்யும் பொழுது அந்த சமயத்துல அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறாங்க, எதிரி படையினர் எதிரிகள் மொத்தம் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க.
நம்ம வந்து கம்மியா தான் இருக்கிறோம். நம்மளுக்கு இப்போ ஒரு வீரம் மிகுந்த ஒரு போர்க்களம் ஒரு யுக்திகள் தெரிந்த ஒரு சஹாபி தான் படைக்கு தளபதியாக ஆக வேண்டும் என்று அவங்க சொல்றாங்க. அதற்காக வேண்டி அவர்கள் சொல்லக்கூடிய சமயத்துல அது ஒரே ஒரு சஹாபி தான், ஹஸரத் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் படைத்தளபதியாக ஆக வேண்டும் என்று சொல்லி அவங்ககிட்ட அந்த கொடியை தர்றாங்க. அவர்கள் போர் செய்கிறார்கள். கடைசியாக அந்த போர் வெற்றி கொள்ளப்படுகின்றது. இந்த விஷயம் மதினாவுள்ள ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது. போர்ல வெற்றி பெற்று விட்டார் என்பதாக விஷயம் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சவனே நான் சொன்னேன்ல, ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதாவது ஒரு போர்ல போனாங்க அப்படின்னு சொன்னா, படைத்தளபதியாக நின்று போர் செய்தாங்கன்னு சொன்னால் அந்த போர் வெற்றி கொள்ளப்பட்ட ஒரு போராக தான் இருக்கும் என்பதாக சஹாபாக்கள் ரொம்ப பெருமையா பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சஹாபி தான் ஹஸரத் ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு சஹாபாக்களுடைய வரலாறுகள் நாம் எல்லாம் இஸ்லாத்திற்காக வேண்டி நம்முடைய இஸ்லாம் எல்லாம் எந்த ஒரு ரத்தம் சிந்தாமல், எந்த ஒரு தியாகம் செய்யாமல் நம்முடைய தந்தை வழியிலும் தாயுடைய வழியிலும் நம்மளுடைய இஸ்லாம் வந்துவிட்டது. ஆனால் முந்தைய சஹாபாக்களுடைய இஸ்லாம் அப்படி அல்ல. ரத்தம் சிந்தி அவர்கள் அதிகமாக தியாகம் செய்ததன் காரணமாகத்தான் நாம் இன்று நம்முடைய தந்தை வழியிலும் தாயின் வழியிலும் இஸ்லாத்தை ஈஸியாக ஏற்றுக்கொள்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த புனிதமிக்க அந்த வீரமிகுந்த சஹாபாக்களுக்காக வேண்டி அதிகமாக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை அதிகமாக படித்து அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.